வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய 85வது மாதாந்திர கருத்தரங்குக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வனம் இந்தியாவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சின்னசாமி ஐயா அவர்களே, நமக்கெல்லாம் சிறப்பு விருந்தினராக புண்ணியங்கள் பல தேடி இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற அன்புக்கு மிகுந்த மரியாதைக்கு உரிய நம்முடைய தலைமை விருந்தினர் மாண்புமிகு புண்ணியமூர்த்தி. அதுக்கு கீழே ஆங்கிலத்தில் ஒரு 25 எழுத்துக்கள் இருக்குது. எனக்கு கொஞ்சம் படிக்க சிரமமாக இருக்குது, அத்தனை படிச்சிருக்காரு புண்ணியமூர்த்தி ஐயா அவர்களே. இந்த நிறுவனத்தை, இந்த அமைப்பை, இந்த தொண்டு நிறுவனத்தை நிறுவி இதன் செயலராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மிகுந்த ஒரு முன்னுதாரணமான ஒரு மாமனிதர் மரியாதைக்குரிய உரிய ஸ்கை சுந்தரராஜன் ஐயா அவர்களே, பொருள் இல்லாமல் இவ்வுலகமில்லை என்பதற்கிணங்க யாரெல்லாம் பொருள் கொடுப்பாங்களோ அவங்ககிட்ட மட்டும் அன்பாக பேசி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பொருளாளருக்குரிய இலக்கணம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசணும்னு சொல்கிறாங்க. ஓகே, பொருளாளருக்குரிய இலக்கணம் அதுதான். பொருளை எவ்வழியில் ஈட்டுவது இந்த நிறுவனத்திற்கு என்பதை யோசிப்பது அது. அதனால் அவர் சரியானவர் தான். ஒரு விஸ்வநாதன் ஐயா அவர்களே, நான் உங்களை குறை சொல்ல, உங்களுடைய பொறுப்புக்கு தகுந்தாலும் இருக்குன்னு சொன்னேன். மூத்த வழிகாட்டி குமரன் நாச்சிமுத்தையா அவர்களே, இயற்கை விவசாயி, யார் வந்தாலும் வராவிட்டாலும் தொடர்ந்து வந்து தன்னுடைய பணியை யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் விடாமுயற்சியோடு செய்து கொண்டிருக்கின்ற ஐயா பழனிசாமி அவர்களே, இந்த இடத்தை 18 ஏக்கர் இடத்தை இந்த ரோட்டில் நமக்கெல்லாம் இந்த நிறுவனத்துக்கு வழங்கி இருக்கின்ற கணேஷ் ஐயா அவர்களே, பொள்ளாச்சியில் வந்திருக்கின்ற கண்ணன் அவர்களே, நம்ம Doctor ஐயா நாகராஜ் அவர்களே, அந்த பகுதிக்கு இல்லை, நாடு ஊரா புண்ணியமூர்த்தி நீங்கள், எங்கள் ஊருக்கு புண்ணியமூர்த்தி இந்த Doctor. அதே மாதிரி என்னுடைய 30 ஆண்டு 25 ஆண்டு கால நண்பர், ஆக்ஸ்போர்டு மெட்ரிகுலேஷனுடைய தலைவர் மரியாதைக்குரிய பொள்ளாச்சி தீபக் அவர்களே, அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரிகளே, இந்த நல்ல நிகழ்வை ஒருங்கிணைத்து நமக்கெல்லாம் தவமேற்றி தொடர்ந்து எப்போ இந்த தொண்டு நிறுவனம் துவங்கப்பட்டதோ அன்றிலிருந்து விடுப்பில்லாமல் வந்து கொண்டிருக்கின்ற அன்புக்கு மிகுந்த மரியாதைக்கு உரிய சகோதரர் இணை செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, எப்படியாச்சும் போய் பேசி பக்குவமாக ஏதாச்சும் ஒரு சிறப்பான நபர்களை உள்ளே கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய TMSI அவர்களே, சோலார் பழனிசாமி வந்திருக்கார வழியான்னு தெரியல. சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச அறங்காவலர்களை அதிகபட்சம் இங்கு இணைத்து அந்த குடும்பத்திற்கு புண்ணியம் சேர்த்து விலை பெரும்பங்காற்றி கொண்டிருக்கிறவர் மரியாதைக்குரிய சோலார் பழனிசாமி அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் வனம் இந்தியாவின் பசுமை வணக்கங்களை உரித்தாக்கி, இந்த அமைப்பு 10ஆம் ஆண்டிலே காலெடுத்து வைத்திருக்கிறோம் என்பதை நினைக்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எத்தனையோ அமைப்புகள் இந்த தேசத்திலே வந்திருக்கலாம், நடந்திருக்கலாம், மறந்திருக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம நாட்டில் சுதந்திர போராட்டத்தை விட அதிகப்படியான ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு இயக்கம் பிரம்மாண்டமாக நடந்து சுதந்திரம் பெற்றதுன்னா அதோடு அது என்ன ஆகும்னா அந்த அமைப்பு போயிடும். இந்த தேசம் விடுதலையாக வேண்டும் என்ற பெரிய வேள்வி இருந்ததுனால ஒரு 200 ஆண்டு வெள்ளையனை எதிர்த்து பாக்கியெல்லாம் முகலாயர்கள் எதிர்த்து போராடி இருப்போம். பட் அந்த விஷயம் முடிவடைந்தவுடன் அந்த இயக்கம் அப்படியே சுலோவாகி போகிறது இயல்பு. ரொம்ப நீண்ட நாளைக்கு முன்ன பிறகு நம்முடைய ஓவியர் வந்திருக்காங்க, OVRR அவர்களையும் வரவேற்கிறேன். ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்படி ஒரு கடுமையான வெயில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்படி ஒரு கடுமையான வெயில் வந்து பெரும் கொடுமையை இந்த நாடும் நாமும் சந்திக்கப் போகிறோம் என்பதை எப்படி இந்த 10 ஆண்டுக்கு முன்னாடியே இந்த இயக்கத்தை தோற்றுவித்த ஸ்கை சுந்தரராஜன் ஐயாவிலிருந்து ஒரு 10-20 சகோதரர்கள் உணர்ந்தார்களோ என்ற கேள்வி எழுகிறது.
ஏனென்று சொன்னால் அன்னைக்கு இவ்வளோ வெயில் இல்லை, கடந்த 3 ஆண்டுக்கு முன்னாடியும் கூட இவ்வளோ வெயில் இல்லை. ஆனால் பருவநிலை மாற்றம் என்பது இவ்வளவு தூரம் கொடுமையாக இருக்கிற சூழலில் இந்த மாதிரி ஒரு இயக்கம் இந்த பகுதிக்கு தேவை. அந்த இயக்கம் எல்லா விஷயங்களிலும் பல முன்னுதாரணங்களை உருவாக்க வேண்டும். அந்த உதாரணங்களை மாடலாக எடுத்து இந்த தேசம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம். அப்படி ஒரு நோக்கம் இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்திருக்குதுன்னா அது பெரிய பெருமை இந்த பல்லடத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு உண்டு என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி, அப்படி உருவாக்கப்பட்ட வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் கிட்டத்தட்ட 1250க்கு மேற்பட்ட அறங்காவலர்கள் 50,000 கட்டி தானாக முன்வந்து இந்த அறப்பணியிலே தன்னை இணைத்துக் கொள்கிறேன் என்ற ஒரு பெருந்தன்மையோடு வெறும் 10-20 பேர் ஒரு சின்ன ஒரு இடத்துல ஆரம்பித்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம்னு ஒரு 5 கொள்கைகளோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு 1250 அறங்காவலரை கொண்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய இயக்கமாக மாறி 3000க்கு மேற்பட்ட மரங்காவலர்கள் இப்படி ஒரு பிரம்மாண்டமான அமைப்பாக வளர்ந்து 85 மாதாந்திர கூட்டங்கள், 495 வாராந்திர கூட்டங்கள், பல்வேறு சிறப்புமிக்க நம்முடைய புண்ணியமூர்த்தி ஐயாவைப் போல பல்வேறு விஷயங்களில், அது விவசாயமாகலாம், விண்வெளி ஆராய்ச்சியாகலாம், இந்த மாதிரி பல்வேறு ஆன்மீகமாகலாம், எல்லா விஷயங்களிலும் முன்னோடிகளை அழைத்து வந்து, அறிவிச்சிறந்தவர்களை அழைத்து வந்து இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை இதுவரை வழங்கியிருக்கிறது என்று சொன்னால் இப்படி ஒரு நிறுவனம் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் இல்லை. நம்ம நிறுவனம் தான்ங்கிற நம்மளே சந்தோஷப்பட்டுக்கலாம். ஒரு 50 லட்சத்துக்கு மேற்பட்ட மரங்கள், ஒரு 120 இடங்களில் வனங்கள், இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த அமைப்பின் மூலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மரம் நடுதல், மழைநீரை சேகரித்தல், இயற்கை விவசாயத்தை பேணுதல், சுற்றுச்சூழலை காப்பாற்றுதல், கழிவு மேலாண்மை அல்லது கழிவுகளை வளமாக்குதல், இப்படி ஐம்பெரும் கொள்கைகளோடு இந்த ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் பல்வேறு இந்த ஐம்பெரும் கொள்கைகளை தொட்டே பல்வேறு விஷயங்களில் சாதனை புரிந்திருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த பனைமரம் வளர்த்துதல் என்பது பனை நாற்றை வளர்த்தி நடவுக்கு கொடுத்து அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய வருங்காலத்தில் ஒரு பனை பொருளாதாரத்துக்கு முன்னுதாரணமான நம்முடைய பகுதியாக மாறுறதில் ஒரு பெரிய முயற்சியை இந்த அமைப்பு இதுவரை எடுத்திருக்கிறது.
அதே மாதிரி இந்த அமைப்புக்கு வந்ததுக்கு பிற்பாடு என்னை போன்றவர்கள் எங்கள் மனதளவில் பெரிய ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா இது ஏதோ இந்த கூப்பிடுறாங்க, அண்ணன் சொன்னாங்க, அல்லது செயலாளர் 2-3 தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க, என்னடா பண்ணுறது உள்ளே வந்தோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புண்ணியம் கம்மி. அடாடாடா, எவ்வளோ பெரிய அமைப்பு, இவ்வளோ பிரம்மாண்டமான அமைப்பு, இவ்வளோ பேர் பங்கெடுக்கிற அமைப்பு, 50 லட்சம் மரங்களை நெட்டின அமைப்பு. எல்லா விஷயங்களிலும் அங்கே நீங்கள் நுழையும் போது பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் தொழுதிலிருந்து அதுக்கடுத்து காந்திஜி, அப்துல் கலாம் அந்த முன்னோர்களை திருவள்ளுவர்லேருந்து வேணுன்னு அப்படியே நம்மளை அழைச்சிட்டு வந்ததிலிருந்து இங்கே இருக்கிற அற்புதமான சுற்றுச்சூழல், அற்புதமான மூங்கில் நடைபாதை, அற்புதமான மூலிகை தோட்டம், நட்சத்திர மரங்கள், இப்படியே ஒவ்வொன்றா கற்பனை பண்ணி இவ்வளவு பெரிய இடத்துல எந்த பெரிய செலவும் இல்லாமல் உள்ளே வந்து இவ்வளவு விஷயத்தை அனுபவிச்சுட்டு மாதம் மாதம் இந்த மாதிரி வாழ்நாள் பூரா கற்றுயர்ந்து அவர்கள் பெற்ற ஞானத்தை நாம் கேட்டுட்டு போகிறோம்னா நமக்கு எப்பேற்பட்ட வாய்ப்பு. இந்த வாய்ப்பு இந்த 50 ஆண்டுக்கு முன்னே யாராச்சும் கிடச்சிருக்குமா? 10 ஆண்டுக்கு முன்னே யாராச்சும் இந்த வாய்ப்பு கிடச்சிருக்குமா? பட் இந்த அமைப்பு எவ்வளவு பெரிய வாய்ப்பை நமக்கு உருவாக்குது. அதன் மூலம் நம்முடைய ஆளுமையை, உள்ளுணர்வை எவ்வளோ உயர்த்திக்கிறோம். அந்த ஞானத்தை கேட்டுட்டு போய் நமக்கோ நம்ம குடும்பத்திலேயோ குழந்தைகளுக்கோ நாம் எப்படி தெரிந்தோ மறந்தோ சொல்லுவோம். அப்போ எவ்வளவு பாக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இந்த விஷயத்தை உள்வாங்கலாம். ஃபோன் பண்ணாங்க, வந்துட்டுமே, மணி 5:30 தான் ஆச்சு, 7:30 மணிக்கு முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இவ்வளவு பெரிய வாய்ப்பை நாம மிஸ் பண்ணதாக அர்த்தம். அதனால் அந்த நான் முன்வைத்த சிந்தனையோடு இந்த நிகழ்வை நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு வைத்து, இந்த அமைப்பு இந்த அளவுக்கு இந்த சுற்றுச்சூழல் கருதி இந்த 5 கொள்கையோடு நடைபோட்டு கொண்டிருந்தாலும் கூட இந்த அமைப்போட இன்னொரு குழந்தை உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இங்கே இருக்கிற நிறைய பெரியவங்க விவசாய குடும்பத்திலிருந்து எல்லாருமே வந்திருப்போம். தொழில்துறைக்கு மாறி பொருள் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொஞ்சம் திரும்பி பார்க்கும் பொழுது நம்ம கூட இருந்த விவசாயி அப்படியே இருக்கிறார். அதே வீடு, அதே ஒரு பீத்த பைக்கு அல்லது ஒரு சைக்கிளு, இல்லாட்டி ஒரு மப்பட்டு. ஆனால் நம்மெல்லாம் அடுத்த இடத்துக்கு வந்திருக்கிறோமே, அது ஏன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது உருவானது தான் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். ஏதாவது ஒன்று தென்னை விவசாயிகளுக்கு நாம் விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததுனால மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை உருவாக்குற பழக்கத்தை, தன்மையை உருவாக்கும்னு சொல்லிட்டு இந்த நிறுவனம் 1200க்கும் மேற்பட்ட மெம்பர்களோடு இன்றைக்கி நடைபெற்று வருகிறது. அது தென்னீரா என்ற ஒரு அற்புதமான பானத்தை, இயற்கை பானத்தை, உலகத்திலேயே எந்த ஒரு கெமிக்கலும் ஏடாகாத, 2 ஆண்டுகளுக்கு இங்கேயே போட்டாலும் கெட்டுப்போகாத ஒரே பானம் தென்னீரா. அப்பேற்பட்ட ஒரு பானத்தை இந்த நிறுவனத்தோட ஒரு குழந்தை தயார் பண்ணியிருக்குதுன்னா இதை விட இதில் பங்கெடுக்கிறதுக்கு என்னங்க வேணும் வாழ்நாளில்? அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கோம். அது விற்கிதா, விலையேச்சு இல்லையா, விரும்புகிறாங்களா அப்படிங்கிறது வேறு. ஆனால் இப்படி ஒரு கலப்படம் இல்லாத ஒரு பொருள் எங்குமே இல்லை. அது காஷ்மீர் ஆப்பிளாக இருந்தாலும் சரி, அங்கிருந்து இங்கே வரையில் கலப்படம் ஆயிடுது. அதனால் அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இங்கே பல்வேறு R&D பண்ணி பல்வேறு சகோதரர்கள் இந்திய விஞ்ஞானிகளோடு சேர்ந்து, விவசாய விஞ்ஞானிகளோடு சேர்ந்து தன் சொந்த பணத்தை லட்சங்கள் தாண்டி கோடிகள் அளவுக்கு செலவு பண்ணி இதன் மூலமாக தென்னை விவசாயிக்கு 3 மடங்கு தேங்காய் வந்தால் என்ன வருமானமோ 3 மடங்கு வருமானம் ஈட்டும் என்பதையும் கூட நிரூபித்திருக்கிறோம் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்கிறோம். அப்படி ஒரு இதைய பயன்படுத்தும் பொழுது எந்த கலப்படம் இல்லாத நச்சில்லாத ஒரு பொருளை கொடுக்கோங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு இருக்குது. வாங்கி சாப்பிட்றவங்க அவசியம் எல்லாத்தையும் சாப்பிட வைங்க, உறவுக்கு சொல்லுங்கள். அதில் 2 விஷயம், நல்ல பொருளை நம்ம வாங்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிற தன்னிறைவு, இன்னொன்று இது விவசாயிகளுக்கு நேரடியாக போய் சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குங்கிற ஒரு பெரிய தர்ம சிந்தனை அப்படிங்கிற விஷயத்தோட இந்த எல்லாரும் கூட பருகணும், எல்லா இடங்களுக்கும் கொண்டு செல்லணும். நல்லது கெட்டது எங்கே நடந்தாலும் இந்த நீராக அதில் பங்கெடுக்கணும். பங்கெடுத்த 2 விஷயம், நச்சில்லாத பொருள் கொடுக்குறோம், விவசாயிகளுக்கு ஒரு உதவி பண்ணுறோங்கிற விஷயம் நிறைவேறுங்கிற செய்தியுமே உங்கள்கிட்ட சொல்லிட்டு, இந்த அமைப்புக்கு வந்ததுக்கு பிற்பாடு ஏதோ சொல்வது மட்டுமல்லாமல் இந்த அமைப்பு வழிகாட்டுகின்ற குறிப்புகளை நம்ம முதல்ல கடைபிடிக்கணும். அப்பொழுது சொல்லக்கூடிய தகுதி நமக்கு வரும்னு சொல்லிட்டு எனக்கு நானே சில விஷயங்கள் நாங்கள் கடைபிடிச்சோம்.
முதல்ல நான் கொஞ்சம் ஓரளவுக்கு எங்கள் அப்பாலாம் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மரம் நட்டுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவர் பிறந்த நாளுக்கு மரம் நட்டுறது ரொம்ப விருப்பப்படுவார். ஒரு சின்ன கிராமங்களில் மரம் நட்டி வளர்த்திட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நமக்கு பிடிக்காது, ஏதோ அவருக்கு வேலை இல்லை, வாரம் ஒரு நாள் மரம் நட்டுற வேலைன்னு செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினச்சோம். இங்கே வந்து இதன் அவசியம், இந்த காலகட்டத்தை பல அறிவுபூர்வமான செயல்பாட்டாளர்கள், விஷயம் தெரிந்த சொற்பொழிவாளர்கள் மூலமாக கேட்டு தெரிஞ்சதன் பின்னால் நம்மளும் அதை பின்பற்ற வச்சு வர்றோம். எங்கள் வீட்டில் நடந்த கல்யாணங்கள் எல்லாம் கம்பல்சரி மரம் நட்டித்த, இங்கே வந்து மரம் நட்டித்த நம்ம கல்யாணமே நடந்தது, மூர்த்துக்கால் போடுற மாதிரி. அதே மாதிரி எங்கள் சித்தப்பா ஒருத்தர் தவறிட்டார், 79 வயசு. நம்ம ஒரு புறம்போக்கு நிலத்தை பிடிச்சி நம்ம தோட்டத்தில் இந்த பைப் லைன் போட்டு 79 மரக்கன்றுகள் அவருடைய 16ஆம் நாள் நினைவன்னைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஒவ்வொரு செடி நட்டை வச்சு, உறவுகளை எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு செடி நட்டை வச்சு இன்றைக்கி 5 ஆண்டுகள் ஆச்சு. அது இன்றைக்கி வனமாக இருக்கிறது. அவர் மறைஞ்சிட்டார், ஆனால் அது வனமாக இருக்குது. அதுக்கு காரணம் இங்கே நம்ம எடுத்துகிட்டு போன அறிவு. அதனால் நம்ம வாழ்நாளில் ஒவ்வொரு விஷயங்களும் சர்வசாதாரணமாக பிறப்பு இறப்பு நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே மரம் நட்டி துவங்கணுங்கிற எண்ணம் வரணுங்கிறதுக்காக அதை பண்ணோம். அதுக்கடுத்து எந்த கோயில் கும்பாபிஷேகம்னு பத்திரிக்கை கொண்டு வந்தாலும் அடிக்கடி எப்படியாச்சும் ஒரு வழியில் இந்த கான்டாக்ட் இருக்கிறனால நம்மகிட்ட வந்துடுவாங்க. பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் மரம் நட்டணும் அப்படின்னு தான் நான் பணம் தருவேன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இப்போ நம்ம போய் கூட நட்டினது அல்லது அவங்க கேட்டுட்டு போய் நட்டினது நிறைய கோயிலெலாம் சந்தோஷமாக இருக்குது. 10 மரம் 20 மரம் நல்லா வளர்ந்து நிற்குது. அதே மாதிரி இப்போ அடுத்த 4ஆம் தேதி எங்கள் சின்ன கிராமத்தில் எங்கள் கோயில் கும்பாபிஷேகம் இப்போ இருந்தே எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த பத்திரிக்கையிலையும் நாங்கள் அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து 7:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள் அந்த விமானங்களுக்கு அப்படின்னு போட்டு அடிப்பமில்லைங்க. அதுக்கு அடுத்த வரி மரம் நடுதல் அப்படின்னு எழுதியிருக்கோம். ஏன்னா சாமிக்கு அந்த தீர்த்தம் பார்க்கறதுக்கு, தீர்த்தம் விடுறதுக்கு, அந்த துளி மேலே விடுறதுக்கு என்ன பாடுபடுறோமோ அந்த அளவுக்கு அந்த மரத்துக்கும் வேல்யூ தரணும்னு ஒரு இத்தனை மணிக்கு சாமிகள் மரம் நட்டு துவக்கி வைப்பான்னு போட்டிருக்கோம். ஏன்னா வாழ்வியல் முறையாக மாறணுங்கிறதுக்காக அதை பண்ணியிருக்கிற செய்தியும் உங்களுக்கு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தது 20 நிமிஷம். அதனால் வரவேற்புரையோடு சில விஷயங்கள் உங்களுக்கு பகிர்ந்திருக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. புண்ணியமூர்த்தி ஐயாவை பற்றி ஒரு 3 வரி சொல்லிட்டு ஒரு நிமிடங்களை முடிச்சுக்கோன்னு நினைக்கிறேன்.
அநேகமாக இங்கிருந்து கேள்விப்பட்டானோ என்ன தெரியல, மறந்துட்டேன். ஐயாவோட நம்பரை கொண்டு போய் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருந்தேன். எங்கள் அம்மா ஒரு 20 மாடு வளர்த்துறாங்க, 86 வயசாச்சு. சொன்னார், யாரோ ஸ்கை ஐயா சொன்னான்னு நினைக்கிறேன், எப்போ கூப்பிட்டாலும் ஃபோன் எடுப்பார், எந்த வைத்தியமும் அப்போவே சொல்லிடுவார், கூப்பிடும்போதே ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு கூப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு கூப்பிட்டான். அப்போ பார்த்து நான் எப்பவும் பேப்பர் வச்சுருக்கிறவ பேனா பேப்பர் கையில் இல்லை. விஷயம் சொன்னோன்னே அந்த நோய்க்கு அப்படியே படப்படன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. பேனா பேப்பர் கையில் இல்லை, விட்டாச்சு. அப்புறம் அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துட்டேன். அதுலேருந்து பல்வேறு நோய்கள், அது இந்த பால் மடியில் கட்டிக்கிறதாகட்டும், சத்தம் ஓடாமல் இருக்கிறதாகட்டும், மடி வீக்கமாகட்டும், காலில் புண்ணு வந்து அந்த ஊனமாட்டாம் குழம்பு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி ஐயா கூட பேசியிருக்குது. அம்மாவுக்கு 86, அம்மா ஃபோன் பண்ணி இது இவர் எடுக்க வச்சு இவர்கிட்ட மருந்து வாங்கி போட்டு நிறையா வைத்தியம் காசு இல்லாமல் நல்லா போச்சு எங்களுக்கே. அந்த மாதிரி அவர் நிறைய படிச்சிருக்காருங்க. அவரை பற்றி நீ எவ்வளோ சொல்கிறேன்னு தெரியல. இந்த 2 பக்கத்துக்கு அவரை பற்றி எழுதியிருக்காங்க. அநேகமாக அவர் பேச வரும்போது நம்முடைய இணை இயக்குனர் வந்து அவ்வளவு அவருடைய அவார்ட்ஸ், அவர் இருக்கிற அவருடைய உயரம், இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த வனம் இந்தியா பெருமை கொள்கிறது ஐயா. உங்களைப் போல ஒரு தவ புதல்வர் இங்கே வந்து ஏதோ ஒரு புண்ணியம் நாங்கள் செஞ்சதுனால இந்த புண்ணியமூர்த்தி இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்களை வருக வருக என்று வரவேற்று, மகந்தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றான் கொல்லெனும் சொல் என்ற வள்ளுவ பெருந்தகன் குரலுக்கேற்ப நம்முடைய குழந்தைகள் தாய் தந்தைக்கு சேர்க்கின்ற பெருமை உதவி, இப்பேற்பட்ட ஒரு குழந்தையை ஈன்றெடுக்க அந்த தாயும் தந்தையும் என்ன தவம் செய்தாரோ என்று உலகம் போற்று வண்ணம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்திருக்கிற நீங்கள் எங்களுக்கு வந்தது பெருமை. உங்களை வருக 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 என்று இருகரம் கூம்பி வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.